ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப மனசு நிறைவாக இருக்குது.
ரொம்ப நன்றிங்க சார், நன்றி சார். திருச்சிற்றம்பலம் சென்னைவேளச்சேரி RLP&co வணிக வளாக ஸ்தாபனத்தில் ஆஃபீஸ் ரூமில் அமைஞ்சிருக்கக்கூடிய பிரத்யேகமாக ஐயாவுக்கு உண்டான இடமா இருந்தது. பதினெட்டு இன்ச்சு உயரமுள்ள ஐயாவுக்கு உண்டான சிம்மாசனம் அமைக்கிறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. ஐயாவுக்கு உண்டான மெஷர்மெண்ட் எடுத்து படிமானம்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் ஐயாவுக்கு உண்டான முழுமையான சிம்மாசனமானது அமைஞ்சுது. சுவாமிக்கு உண்டான பிரத்யேகமான இடத்துல பதினாறுக்கு இருபத்தி நாலு உயரம் ஆறு இன்ச்சில் கிரானைட் மானே அமைச்சோம். அது மட்டும் இல்லாமல் முழுமையான சிம்மாசனம் அவங்க கேட்டது மாதிரியே அமைச்சு கொடுத்தோம். ரொம்ப மகிழ்ந்தாங்க. உழைப்பால் உயர்ந்த மனிதர். அங்கே அவரெல்லாம் சந்தித்து பார்க்குறப்ப ரொம்ப மகிழ்வாக இருந்தது. இந்த அளவுக்கு ஆத்மாத்மா ஐயா மேலே பெரும் பற்றாக இருக்கிறாங்க. சுவாமியோட அனுகிரகம் இந்த நன்னாளில் அவங்களுக்கு ஒப்படைச்சதில் அடியனுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. சிவபுராணம் படித்து முடித்து ஒப்படைச்சோம். இதே போல் உங்கள் வீட்டில் வணங்கக்கூடிய எந்த ஒரு தெய்வத்திற்கும் சிறப்பான முறையில் சிம்மாசனம் அமைக்கணும்னா Sri Raghavendra Sai Stores Mylapore, அடியன் சாய் பாலாஜி. அடியனை தொடர்பு கொண்டீங்கன்னா சிறப்பான முறையில் அமைக்கலாம். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.